ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பன்னீரையும் குடமிளகாயும் வச்சு எப்படி சூப்பராக ஒரு கடாய் பன்னீர் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த கடாய் பன்னீரை நீங்கள் சப்பாத்தி, பூரி, நான் அப்படின்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இதோட டேஸ்ட்டு சைவ பிரியர்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். வாங்க இந்த கடாய் பன்னீர் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பன்னீரை க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஒரு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாதி குடமிளகாயை இந்த மாதிரி நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாங்க. அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது உங்களுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற வச்ச பன்னீர் குடமிளகாயை இந்த மாதிரி லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சாஃப்டாயிருச்சு. இதை நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எவ்வளோ மேக்ஸிமம் பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வதங்கவுமே மூணு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேங்க. அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது எல்லாம் ஒரு முறை கொதித்து வரவும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரையும் குடமிளகாயும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கடாய் பன்னீருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்த உடனேயும் கொஞ்சமாக கசூரி மேத்தியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான சுவையான கடாய் பன்னீர் அட்டகாசமாக தயாராகிருச்சு. இதோட டேஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை பூரியோடு சர்வ் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கடாய் பன்னீரை நீங்கள் சப்பாத்தி, பூரி, நான் அப்படின்னு எதுக்கு வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாங்க.
நம்ம சேனலில் நான் ரெசிபி எப்படி வீட்டிலேயே சுலபமாக செய்யலாங்கிறத அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கடாய் பன்னீர் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.